வா பார்க்கலாம் முன்னாடி படாது. திருமணம் ஆகியும் மக வாழுல, நீயும் வாழுல.
ஆமா.
இன்னைக்கு வேற ஒரு இடத்துல ஒரு தப்பான உறவுல ஒரு தப்பான வீட்டுல போய் அகப்பட்டுக்கிட்டா, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டா, அவங்க சொன்ன அம்மாவே வேணாங்கிறா.
ஆமா.
அவன் பார்த்தா போதும் மறந்துடுறா.
ஆமா.
அவனால இப்ப போகக்கூடாதுன்னு விட்டான், அதனால அவ வரமாட்டேன்னு விட்டா.
ஆமா.
பாவண்டி உமாவ வெளியும் சொல்ல முடியாம மனசுலயும் வைக்க முடியாத புருஷனையும் விட்டுட்டு பிள்ளைங்களையும் விட்டுட்டு இன்னைக்கு வேற ஒரு குடியில வேற ஒரு தடத்துல போய் வாழ்ந்துக்கிட்டு தான் வாழ்க்கையை அழிச்சு நாசம் செஞ்சு குழப்பத்துக்கு உண்டாக்கி கோளாறு ஏற்படுத்தி வாழுகிற வாழ்க்கை தான் உன் மக வாழுகிறப்ப உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கிறா.
உண்மையா போயாமா?
புருஷனோட சேர்த்து வை சாமி.
சேர்த்து வை சாமி, வரேன்னு சொல்லியிருக்கிறேன் மருமகன்.
உண்மைதான், உண்மைதான்.
நீ சேர்த்து தான் வச்சாங்க சாமி.
நேத்து வரைக்கும் வரேன்னு சொல்லி போட்டு 15 நாள்ல.
மாமா, அம்மா சொன்னதெல்லாம் உண்மையா?
எல்லாமே உண்மை.
ஆமா சாமி,
நீ 2 வாரம் கழிச்சு வான்னு சொன்ன.
நீ சேர்த்து தான் வைக்கணும்.
நேத்து வரைக்கும் வந்துட்டு நைட்டு மட்டும் என்கிட்ட போன் பண்ணாதான் நான் வரல அப்படின்னு காப்பா பேசி கேட்டுட்டு வரல. சுத்தமா என்கிட்ட பேசல. இங்க நீர் வச்சுதான் போச்சு.
எனக்கு மை பண்றீங்களா, எனக்கு மருந்து பண்றீங்களான்னு கேக்குறா,
அதேதான்.
சாமி அப்படிதாம்மா பண்ணிட்டோம்.
எனக்கு seivinai பண்றீங்களான்னு கேக்குறா.
அது கேளுங்க.
நாங்க என்னத்தையும் பண்ணலம்மா, என் பிள்ளை அந்த ஓட்டு விட்டு வந்து புருஷனோட பொழைச்சா போதும்னு சொல்றேன்.
ஆமா சாமி, அதேதான், அதேதான்.
ரெண்டு பேரும் விழுந்து கும்பிட்டாங்க. அவன் என்ன உத்தரவு தரல, அதான் உத்தரவு. சாவர வரைக்கும் மவளை விடமாட்டேன்னு கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான்.
நான் விட முடியாதும்மா.
ஆமா சாமி, வேணாம் சாமி, வேணாம்.
வாழ்க்கை வீணா போய் புள்ளை எப்ப வேணுமா?
புள்ள வந்து 2 வருஷம் போன புள்ளைக்கு கட்டி கொடுக்குற மாதிரி சாமி.
முறை தெரியாது வழி தெரியாதவங்க போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறாள், எப்படி இருக்கும்?
ஐயோ, எனக்கு என் புள்ள வேணும்.
சாமி,
அந்த புள்ளையோ அப்பா வேணுமா? என் மருமகனோட சேர்ந்து வாழணுமா?
அது உனக்கு எனக்கு தெரியுது, மவளுக்கு தெரியலையே.
அது நீ தாம்மா சரி பண்ணணும்.
சாமி,
உன்னால முடியும். நீ மனசு வச்சா முடியும். எனக்கு என் புள்ள வேணும். புள்ளையோட என் பேத்திக்கு அப்பா வேணுமா?
இதுதான் அப்ப அப்பதான் இன்னொரு அப்பா இருக்கிறான், அப்புறம் என்ன?
அது வேண்டாம், அது வேண்டாம்.
வேணாம் சாமி. அவனுக்கு பொண்டாட்டி இருக்குது, பிள்ளைங்க 2 பேரும் கல்யாணம் பண்ற மாதிரி இருக்குது.
என் புள்ள வேண்டாம்.
அவனுக்கு 2 பேர் பசங்க.
இவனை கட்டினவனே கூட கஞ்சியா ஊத்துனாலும் பரவாயில்ல, புருஷனா கூட இருக்கட்டும்மா. ஆனா அவன் வேணாம்மா, வேண்டாம்மா,
சரி, அவ போற மட்டும் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
வேணாம் சாமி,
வேணாம்.
நான்
சிக்கலானமா கொல்லம்மா.
இல்லை இல்லை மா, அவங்க கேட்கறது கேளுங்க, சொல்லுங்க.
கேட்கறதுக்கு பதில் என்ன பேச சொல்லி விடு. அவ போற மட்டும் நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க?
தெரியலம்மா, தெரியலம்மா. வேலைக்கு தான்மா போனாங்க. தெரியலம்மா என்ன செஞ்சான்னு தெரியலம்மா.
என் பக்கத்துல இருந்தாலும் எனக்கு காவல் காக்குறீங்களா அப்படிங்குது.
என் பக்கத்துல நிக்காத, காவ காக்குறீங்க. நீ கோயில் கோயிலா போற, நீ மருந்து வைக்கிறதுக்கு போறேன்னு கேக்குதுமா.
அம்மா கிட்ட கேள்வி கேட்காது. அம்மா என்ன சொல்லுதோ அதை கேளுங்க.
மருந்து வைக்கிறதுக்கு போற, நீ எல்லாம் பெத்த தாயான்னு கேக்குதுமா. இங்க நீர் வச்சுட்டு போய் இந்த முகத்தை கூட பார்க்கலாமா? இங்க பார்த்ததோட சரிம்மா. இப்போ மூணாவது வெள்ளி ஆகுது இல்லம்மா.
வேணவே வேணாம், நான் பொழைக்க மாட்டேன், எனக்கு புருஷன் வேணாங்கிற அடி.
வேணாம். வேணுமா, நீ சரி பண்ணுமா,
அடி இவ வேணும் வேணுங்கிற, அவ வேணாங்கிறா, என்னடா இது அர்த்தம்?
நீ சரி பண்ணுமா, உன்னால முடியுமா, நீ சரி பண்ணி கொடுமா.
நீ சரி பண்ணி கொடுமான்றாங்க.
நல்லா கேட்டுக்கடா. புருஷன் கட்டின தாலியை அவுத்துட்டு வேணான்னு சொல்லிவிட்டு அடுத்தவனோட போய் ஊரே தெரிஞ்சு போய் கைப்பிடிச்சு குடும்பம் நடத்துறா.
ஆ
என்னடா பேசிட்டு இருக்கிற? நான் சொல்றது
ஆமாம்,
வேண்டாம் சாமி,
உனக்கு புரியுதா இல்லையாடா?
கழட்டி வீட்டுல வச்சிரு சாமி.
வேண்டாம் சாமி.
அதான் சாமி போட்ட தாலி கழட்டி வச்சுட்டா.
அவளே தான் வச்சிருக்கிறா. தாலி கழட்டி கூட பையில அவளே தான் வச்சிருக்கிறா. நீ மனசு வச்சா முடியுமா?
ஆனா அவ பையில வச்சிருக்கிறா, தூக்கி வீதியில ஏறிறா, ரோட்ல போறா, அது தேவையில்ல. புருஷன் கட்டின தாலியை கழட்டலாமா?
கழட்டக்கூடாது.
கழட்டக்கூடாது.
ஆயிரமா அவன் கெட்டவனா இருக்கட்டும், கேடு கெட்டவனா இருக்கட்டும், பங்கமா இருக்கட்டும், பழியா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், குடியாரனா கூட இருக்கட்டும்,
அவ
முந்தி அதை வந்து கழட்டக்கூடாது.
கட்டலாமா?
என்ன செஞ்சாங்களே
ஆ,
தப்பு அதான் அம்மன் இல்லையா என்கிட்ட.
தெரியல, புத்தி மாறிதாம்மா கழட்டிட்டு.
ஏன் இப்போ உங்களுக்கு புத்தி இல்லையா?
தெரியலம்மா,
என்ன என்ன
ஏம்மா தெரியலம்மா, தெரியலம்மா,
என்ன தெரியலமா? என்ன தெரியலமா? ஒரு பிள்ளை ஒருத்தங்கிட்ட தப்பா போய் பேசுற வரைக்கும் இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
என்ன பண்ணியிருந்தீங்கம்மா?
வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு போய் பேசிட்டு இருக்கிறான். கட்டின தாலி கட்டின புருஷன் தாலியை கட்டி எத்தனை மாசம் ஆகுதுன்னு கேளு.
தெரியலதாம்மா.
எத்தனை மாசமா தாலி கழட்டி?
இப்போ 4 மாசம் இருக்கு, 3 மாசம்.
4 மாசம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தா?
4 மாதம் என்ன பண்ணியிருந்தீங்க?
4 மாசம்
நான் போட மாட்டேன் அப்படிங்குது, அடிக்கிறதுக்கு வருது. அதுக்கு தான் முடியாதுன்னு நான் இங்கே ஓடி வந்தப்பா.
4 மாசமா அம்மா கிட்ட வந்து போயிட்டு இருந்தாங்கம்மா.
பைசா என்ன ஆகுது?
6.5 மாதம் ஆகுது.
கை கால் அசைதா?
கை கால் அசையுது.
பேசாதடப்பா,
கை கால் அசையுதுமா.
போயாதானப்பா, தூரம் போ. கை கால் அசைதா?
கை கால் அப்பப்போ அசைக்கிறாங்கம்மா. முகம் பார்க்க மாட்றாங்க, சிரிக்க மாட்றாங்க. எல்லாம் நார்மலாக எல்லா பிள்ளைங்களுக்கும் உள்ள மாதிரி இல்லைம்மா.
அந்த குழந்தைய கொஞ்சம் கீழே போடாது, கீழே போடு பாக்குறேன்.
பிசு மாதிரி விட்டு விட்டு இருக்குது.
இப்படி ஆகுதா?
ஆமாம்மா.
தூக்கு குழந்தைய தூக்கு.
ஆ சரி.
குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கிற?
வதன்யான்னு வச்சிருக்கோம்.
வதன்யா. நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு குழந்தைக்கு இருக்குது.
ஆமாம்.
டாக்டருங்க மெல்லத்தான் சரியாகும், அவசரப்பட்டா சரியாகாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்மா.
சில பேர் இந்த குழந்தை இருக்காதுன்னு பேசிக்கிறாங்க.
ஆமாம்மா.
சில பேர் இந்த குழந்தை ஏன் பிறந்தது, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க அதனாலதான் உச்சமா பிறந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
சில பேர் ஏதோ குழந்தைக்கு ஏதோ நடந்திருக்குது, வயிற்றுல இருக்கும்போது பாதிச்சிருக்குது, அதனாலதான் குழந்தை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம்மா.
10 பேர் 10 விதம், 10 பேர் பல விதம் பேசுறாங்க. ஆனா குழந்தையை காப்பாத்துறது ரொம்ப கடினமடி அம்மா. இந்த குழந்தைய உன் கைக்கு மீட்டு கொடுக்கறது ரொம்ப கடினமடி அம்மா.
நீங்க தாம்மா காப்பாத்தி கொடுக்கணும்.
எப்படியாவது பெரும்பாடு பட்டாலும் அந்த குழந்தைய நான் காப்பாத்தி மீட்டு உன் கைக்கு ஒப்படைக்கிறேன். ஆனா இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுங்கிறது உண்மைதான்டா. நரம்பு சம்பந்தப்பட்ட இடைஞ்சல் இருக்குது உன் குழந்தைக்கு. இந்த கை இப்படி நீட்டின கை சீக்கிரம் மடக்காது, இப்படி கொண்டு வந்து மெதுவாதான் மடக்கும்.
சொல்ல மாட்டாங்கிறாங்க. ஆமாம்மா.
பெரிய பிள்ளை ஆயிட்டா கூட இந்த குழந்தை கிரகணத்துல மாட்டின மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பிறந்த நேரத்துக்கோ பிறந்த ராசிக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல செல்வாக்கு வரியா தான் இருக்கிறீங்க. அதே மாதிரி தகப்பனுக்கு நல்லா இருக்குது, பாட்டிக்கு நல்லா இருக்குது, தாய் மாமனுக்கு நல்லா இருக்குது. ஆனா இந்த குழந்தைக்கே சரியில்லடாப்பா.
நீங்க தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும்.
குழந்தை பிறந்த நேரம் குழந்தைக்கே சரியில்லை. ஆஸ்பத்திரி செலவு, வைத்தியம், வீண் தொந்தரவு, வீண் விரைய செலவு ஆகணும்னு இருக்குது. அந்த மாதிரி பல பிரச்சனை, பல தொந்தரவு, பல கோளாறுகள் இருக்குதாடப்பா. பண்ணையத்துக்கு சரியில்லை, பட்டிக்கு சரியில்லடப்பா. கோவிந்தா பல தொந்தரவு ஏற்படுதுடப்பா. அந்த நாராயண பெருமாளே எங்க அண்ணன் சீனிவாசன் உன் பிள்ளையை காப்பாத்தி தரணும்னு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. மெல்ல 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 சரி பண்ணி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு. சத்திய வாக்கு இந்த காலை தவற மாட்டேன். ஒரு 3 மாசம் என் கோவிலுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும் அம்மா. குழந்தையை தூக்கிட்டு நான் கொடுக்குற கனியை குழந்தைக்கு இப்ப கொஞ்சம் மட்டும் வாயில விடுறேன், எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்கம்மா. சரிங்க.
அப்புறம் போகும்போது ஒரு கனி தரேன்.
சரிங்கம்மா.
அடிக்கடி எது சாப்பிட்டாலும் எது பண்ணாலும் மூக்குல புறையிறதான்னு கேளுடா.
ஆமாம்மா, பொறையேறுதுமா.
அப்படி புழிஞ்சு கொஞ்ச நேரம் விடு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொன்ன வாட்டி மறு கனி தரேன்.
சரிங்க.
உட்காரு, ஒரு பக்கம் போய் வெளியே உட்காந்துட்டோம்.
சரிங்கம்மா.